ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். சிவராத்திரி எல்லாம் நீங்கள் அழகாக கொண்டாடி இருப்பீங்க. கோவிலில் போய் 4 காலம் பூஜை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் 4 கால பூஜையும் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். இங்கே பாருங்கள், அங்கே நாங்கள் பஞ்சாமிரத்துக்கு நறுக்கினோம். அதெல்லாம் பாருங்கள், நம்ம வந்து தோட்டத்துக்காக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு நான் கொண்டு வந்தேன். பாருங்கள், எல்லாம் நமக்கு உரம் தான் இது. அப்படியே எடுத்து உள்ளே போட்டுட்டு வந்துட்டேங்க. இது விட ஒரு உரம், சிறந்த உரம் கிடையாது இல்லையா? அதனால என்னை யாரும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கங்க. எங்கள் ஊர் கிராமத்தில் என்ன வேணால் நீ வந்து மீனா அப்படியா எடுத்துகிட்டு போ அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் உடனே நாங்கள்லாம் நறுக்கினோம், பழத்தெல்லாம் உரிச்சோம், வந்தாலும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னைக்கு பாருங்க, நம்ம தோட்டத்தில் பூக்கள் இருக்காங்க, அழகாக இருக்காங்க பாருங்க. நேற்று எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை தூரித்து, அதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். மேலே உங்கள் ஊரில் மழை தூரித்தா? நேற்று வந்து மழை தூறினோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுது. இன்னும் மழை இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதியெலாம் மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழையை நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம மழை தோட்டத்துக்கு இயற்கை நேசிப்போம். பாருங்கங்க, என்ன ஒரு அழகு! இயற்கையை நேசிக்கிறதுக்கு இதை விட என்ன ஒரு தருணம் காத்திருக்கும் நமக்கு. நம்ம காத்திருக்கணும், இயற்கையை நம்ம நேசிப்போம். ஒவ்வொரு பூக்களும் பூக்கிறதுக்காக நம்ம காலையில் எப்படி மாடி தோட்டத்தில் வந்து என்ன பூத்திருக்கு, என்ன காய்ச்சிருக்கு அப்படின்னு பார்க்கறதானங்க நம்மளோட வேலையே. அப்புறம் சங்கு புஷ்பத்தை பாருங்க, எவ்வளவு பூத்து சொரிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. ஜாதி மல்லியெல்லாம் அழகாக பூக்குறாங்கங்க இப்போல்லாம். மஞ்சள் அரளியும் என் தோட்டத்தில் பூத்துட்டே தான் இருக்காங்க. அங்கே சிகப்பரளி வந்து பெரிய மரமாகவே நிற்கிறாங்க பாருங்க. இடத்த மாற்றினோன்னே இவங்க என்ன ஒரு அழகாக இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த இடத்துல வைக்காம மேலே இடிச்சுட்டே நம்ம கூட உரசிட்டே போகிறாங்க. அவங்களுக்கு அதில் சந்தோஷம்தான், இருந்தாலும் ஒடிஞ்சிடக்கூடாது.